ஆறுகள் அருவிகள் பற்றிய கனவு பலன்களை காணலாம். ஓர் அருவியில் நடந்து செல்வது போல் கனவு கண்டால் உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாயிருக்கும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாம் நீங்கள் மிக எளிதில் சமாளித்து விடுவீர்கள். ஆகையால் உங்கள் முயற்சிகளில் நீங்கள் மிகவும் ஊக்கமாக உற்சாகமாக ஈடுபடலாம். ஒரு ஆற்றை கடந்து செல்வது போல் கனவு கண்டால் நீங்கள் இதுவரையில் அனுபவித்து வந்த தொல்லைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து போய்விடும். முக்கியமாக கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்களுக்கு சுமையாக இருப்பவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போய் விடுவார்கள். ஆற்றில் வெள்ளம் வருவது போல் கனவு கண்டால் உங்களை சுற்றுப்புறத்தில் அம்மை, காலரா, மஞ்சள் காமாலை போன்ற கொள்ளை நோய்கள் பரவக்கூடும். ஆகையால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளுதல் முதலிய முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆற்று வெள்ளம் உங்கள் வீட்டிற்குள் புகுவது போல் கனவு கண்டால் நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களோ ஏதாவது ஒரு பெரிய கிளர்ச்சியில் ஈடுபடும்படியான சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்கள் புகழ் பெருகக்கூடும். என்றாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பல நஷ்டங்களுக்கு ஆளாக நேரிடும். அதற்கு நீங்கள் தயாரா என்பதை நீங்கள்தான் தீர்மானித்து கொள்ள வேண்டும். ஆற்று வெள்ளத்தில் நிர்வாணமாக நீராடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் நெடுநாட்களாக பாதுகாத்து வரும் ஒரு ரகசியம் வெளியாகிவிடுமோ என்ற அச்சம் உங்களை வாட்டிக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் கொஞ்சமும் பயப்பட வேண்டாம். அந்த ரகசியம் வெளியே ஆகாது. ஆற்று வெள்ளம் உங்கள் வீட்டு வாசலில் ஓடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் ஆசைப்பட்ட செல்வங்கள் பல உங்களை தேடி வரப் போகின்றன. அதாவது உங்களுக்கு புகழும் பொருளும் பெருகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகின்றன. அந்த வாய்ப்புகளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில்தான் உங்கள் திறமை இருக்கிறது. ஆற்று வெள்ளம் உங்கள் பயிரின் மேல் ஓடுவது போல் கனவு கண்டால் உங்களது பழைய சொத்துக்கள் சிலவற்றிற்கு நல்ல கிராக்கி வரும். அவற்றை விற்று விடுவதற்கு நீங்கள் ஆசைப்படுவீர்கள். நீங்கள் ஏதாவது புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருந்தாலொழிய அந்த ஆசைக்கு இடம் கொடுக்காதீர்கள்.
ஆற்று வெள்ளம் தலைக்கு மேல் ஓடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் பெரிதும் மன விரக்தி அடைந்திருக்கிறீர்கள் அல்லது அடைய போகிறீர்கள். அந்த விரக்தியின் காரணமாக கண்மூடித்தனமான காரியம் எதையும் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் விரக்தி நிலையானது அல்ல, விரைவில் மாறிவிடக்கூடியதுதான். அப்போது நீங்கள் செய்த காரியத்தை எண்ணி நீங்களே வருந்தக்கூடாது அல்லவா? நீங்கள் ஆற்று வெள்ளத்தில் மிதந்து செல்வது போல் கனவு கண்டால் இனிமேல் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. இதுவரை நீங்கள் தாங்கி வந்த குடும்ப பொறுப்புகளை எல்லாம் உங்கள் பிள்ளைகளோ அல்லது அவர்களை போன்ற மற்றவர்களோ எடுத்துக்கொள்வார்கள். இனிமேல் நீங்கள் உங்கள் நண்பர்களோடு அளாவியவாறு ஆனந்தமாக பொழுதை போக்கலாம். கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் நீராடுவது போல் கனவு கண்டால் நீங்கள் செய்துள்ள சில தவறுகளை எண்ணி உள்ளூர நீங்கள் வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். நடந்து போனதை எண்ணி வருந்த வேண்டாம். இனி அதே மாதிரி தவறுகளை எக்காரணத்தை முன்னிட்டும் செய்வதில்லை என்று உறுதி எடுத்து கொள்ளுங்கள். போதும், உங்கள் உள்ளம் அமைதி அடையும். ஒரு கால்வாயில் நீந்துவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை நீங்கள் அடிக்கடி பெரிதுபடுத்தி பார்க்கிறீர்கள். இந்த பிரச்சனைகளெல்லாம் எப்படி சமாளிப்பது என்று மனத்தளர்ச்சி அடைகிறீர்கள். நீங்கள் அப்படி தளர்வு அடைய தேவையில்லை. ஏனென்றால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் தாமாகவே தீர்ந்துவிடப் போகின்றன. இங்கே கால்வாய் என்று கூறப்பட்டிருப்பது கப்பல்கள் அல்லது படகுகள் செல்லக்கூடிய பெரிய கால்வாயும் ஆகும். இங்கே நம் பக்கத்தில் ஓடுகிற வாய்க்கால் போன்ற கால்வாயும் ஆகும்.